மரம் தொட்ட ஒரு சோடி செருப்பு காணாம போச்சு. தயவு செய்து தொடாத.
அண்ணா நான் பேச வேணும் இல்லை, வயசுல பெரியவங்களும் ஒரு பொழுது எகுத்து பேசவே மாட்டேன்.
ஆ.
அப்படி எங்க அப்பா என்னை வளர்க்கல. உண்மையை எங்க அப்பாவுக்காக ஒரு கைத்தட்டல் கொடுங்க, நல்ல கைத்தட்டல் கொடுங்க.
உண்மையிலே இந்த அம்மா வயசுல பெரியவங்களை எதிர்த்து பேச மாட்டாங்க.
ஆமா,
மாமியால அடிச்சு விரட்டி 6 மாசம் ஆச்சு.
கேட்டாங்களா?
சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கேன்.
இல்ல, உங்க மாமியார் எங்க இருக்காங்க?
எங்க வீட்டில் இருக்காங்க.
நம்ம வீடுன்னு சொல்லுங்க.
நம்ம வீடு இல்லை, என் வீடு.
மாமியானா கசக்குதோ, உங்க பெத்த பிள்ளைனா இனிக்குதோ?
மாமியா என் மாமனாருக்கு தான் இனிக்கணும், எனக்கு இனிச்சு என்ன ஆக போகுது?
இப்போ முறைப்படி
தாய் மாமா முறைப்படியா
எனக்கு தாய் மாமன் இல்ல, என் பிள்ளைக்கு தாய் மாமன் ஜெயண்ணாவும் மஞ்சண்ணாவும்.
சீர் செய்யறதுக்கு இவங்களை பத்திரமா வச்சுக்க. அவன் பலாப்பழம் தூக்கிட்டு வருவேன் சீர்.
செய்யலைனாலும் வாங்க. சரி, அதனால என்ன சார், வரட்டும்.
ஆ
ஓகே, இப்போ நான் ஆரம்பிச்சிடுறேன்.
ஆ.
ஓம் நமச்சிவாயா, ஓம் ஆரியபவன்.
ஓம் சரவணபவ. ஓ, என்ன ஒரு சாப்பிட்ட ஹோட்டலாக சொல்லிக்கிட்டு இருக்க?
உங்க கூட சேர்ந்தா இதான் சார் ஞாபகம் வருது.
ஆ, ஓம் கணேஷ் பவன். இப்போ விற்கிறாங்க இல்லை.
இப்போ ஆரம்பிக்க மஞ்சண்ணா.
ஓம் ஹான்சுமா.
300 நாட்கள் என்னை கருவறையில் சுமந்தவளே,
எங்கடா பேனா?
300 நாட்கள் என்னை கருவறையில் சுமந்தவளே, கல்லை பெற்றிருந்தாலும் கடவுளாக நினைத்திருப்பாய், கல்லை பெற்றிருந்தாலும் கடவுளாக நினைத்திருப்பாய். என்னை பெற்றவளை என்ன சுகம் கண்டாயோ? எனக்கு தமிழையும் தமிழ் பாலையும் ஊட்டிய என் அன்னையை முதலில் நான் வணங்குகின்றேன். நல்லா ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்க சார். நீங்க
போதும், கை தட்டுங்கக்கா. பாப்பா கம்பியில் நடக்கும்.
ஆமா, நான் கம்பியில் நடப்பேன், நீங்க வளையத்தில் நுழைவீங்க.
நான் நுழையிறது இல்லை இப்பெல்லாம்.
ஆமா நடுவர் அவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவரா?
சொல்லுமா. அப்புறம் என்ன ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
நீங்க ஒயிட் அண்ட் ஒயிட்ல கலக்கக்கூடிய நடுவர், வெள்ளம் உள்ளம் படைத்த நடுவர், தீபாவளிக்கு வெடி பாக்ஸ் வாங்கி கொடுத்த நடுவர், ஆயுத பூஜைக்கு பொறி பாக்கெட் வாங்கி கொடுத்த நடுவர், நியூ இயருக்கு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுத்த நடுவர், பொங்கலுக்கு கட்டோடு கரும்பு கொடுத்த நடுவர்.
ஆஹா ஆஹா. ஏ ஏ. நல்ல வேளை நீ பிப்ரவரி 14 காதலர் தினத்துக்கு வரல.
ஆமா வரல.
வந்திருந்தா கொடுத்துருப்பேன்.
என்னது
பரிசு வச்சிருந்தம்மா, சேலை எல்லாருக்கும் எடுத்து.
எல்லாருக்கும் தானே?
எல்லாருக்கும் தான். அப்புறம் நான்
அப்படிப்பட்டவங்களை யார் சார் வர்ணிக்கணும்? மழை பெஞ்சா மண் வாசனை தான் சார் வரும். மழை பெஞ்சா மண் வாசனை தான் வரும். பூவை மோந்தா ஏன் மூக்க பிடிக்கிறீங்க?
என் மூக்கு நான் பிடிச்சேன்.
பூவை மோந்தா பூ வாசனை வரும். ஆனா அந்த கௌதமி நினைச்ச பாசம் வரும் நடுவுல. இந்த பாசக்கார கௌதமி இப்ப நான் உங்களை வர்ணிக்கிறேன்.
ஓஹோ.
நிமிர்ந்து நேரா பாருங்க சார். இப்ப நான் வர்ணிக்கிறேன். தோட்டத்தில் பூப்பது ரோஜா, தோட்டத்தில் பூப்பது ரோஜா, சட்டைக்கு கட்டுவாங்க காஜா, கணவன் மனைவிக்கு பண்ணுவா தாஜா, அழகான நடுவர் அன்பான நடுவர்னா அவர் தான் மகாராஜா.
ரோஜா. கை தட்டுக்கையா, கை தட்டுக்கா.
நல்லா கை தட்டுங்க சார்.
காசு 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 உனக்கு தாரேன், காசு தாரேன்.
இப்படிப்பட்ட நீங்க ஒரு தடவையாவது வர்றேன் சார். அவரு நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, நடுவர் நடுவர் நடுத்தருவிலையா சார் இருக்கீங்க?
இல்லையே, கூடிய சீக்கிரம் வந்துடுவேன்.
எங்க பக்கம் நம்புங்க, நடுத்தருவு கிடையாது.
ஆ, சைட்டு தருதானோ?
வீட்லயே உட்காந்து சாப்பாடு போடுவோம்னு சொல்லுவாங்க.
ஆ,
அப்படிப்பட்ட நான் உங்களை வர்ணிச்சு பாட்டு பாடுறேன் சார்.
பாடுமா.
நீங்க யார் தெரியுங்களா?
ஆ.
அப்படி கையெடுத்து கும்பிடுங்க. நீங்க பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு வணங்கி வரும் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, டனக்கா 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 டனக்கா, ஓ பேரை சொல்லும் பட்டி தொட்டி, டனக்கா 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 டனக்கா, பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு வணங்கி வரும் ஜோரான தங்கரதம். இப்படி வர்ணிக்கணும் சார். நீங்க என்ன கேட்டிருக்கீங்க? தாயா தாரமா, மாமியாரா மருமகளா, இவ்வளவுதானே சார் கேட்டிருக்கீங்க.
அவ்வளவுதான். ஆமா.
மிஸ்டர் மஞ்சுநாதன் வந்ததுல இருந்து தாய் தாய், எனக்கு என்னைய பெத்த எங்க அம்மா எனக்கு உயிர் உயிர்னு பேசுனியே, உன்னைய பெத்த உங்க அம்மா உனக்கு உயிர்னா வா உயிரை சுமந்த நாங்க யாரு?
அப்படி கேளு.
பதில் சொல் ஃபர்ஸ்ட்.
உனக்கு உங்க அம்மா உயிர்னா உன்னுடைய உயிரை சுமந்த உன் மனைவி யாரா?
நீங்க ரெண்டு உயிரை கொடுத்துருக்கீங்க, நீங்க ரெண்டு உயிரை கொடுத்துருக்கீங்க, நீ ஒத்த உயிரை கொடுத்துரு எங்க உயிரை ஏன் வாங்குறீங்க? கை தட்டுக்கா ஜோரா பேசிக்கலாம். என்னன்னு கேக்குற? என்ன தேனம் பனை மரத்துல தேள் கொடிச்சுன்னா தென்னை மரத்துல நெறி கட்டும் நான் கேக்குறேன். அடே அப்பா,
என்ன வேகம்?
இல்ல சார், நான் கேக்குறேன் சார், மாமியார் என்ற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கு அப்புறம் வந்துச்சு.
நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பதவியே. மாமனார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கு அப்புறம்.
நாத்தனார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கு அப்புறம்.
எங்கேயாவது எங்களுக்கு மரியாதை கொடுத்துருக்கீங்களா? ஏன் சார் நான் கேட்கறது நியாயம்னா பெண்கள்லாம் கை தடுக்கக்கா? அங்க பாருங்க, நானும் தாய்க்கு பிறந்தவதான் இல்லைன்னு சொல்லி நான் என்ன பேய்க்கா பிறந்தேன்?
விசாரிப்போம்.
உங்க அம்மா பிள்ளைய பெத்தாங்கன்னா நான் என்ன செங்கல்லையா பெத்தோம் நாங்க கேட்கிறேன்.
நீ கிளப்பி விட்டு போயிட்டா நான் செருப்படி வாங்கிட்டு கிடக்குறேன்.
சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க சார், நான் கேட்கறதுக்கு சரின்னா கைத்தட்டல் கொடுங்க பெண்கள்லாம்.
கேள்மணி.
நான் கேட்கிறேன் சார், நாங்க மருமகளா வரல சார். மருமகளுக்கும் மாமியாருக்கும் எத்தனை வயசு வித்தியாசம் சார்?
ஒரு 15 வருஷம் 20 வருஷம்
வித்தியாசம். அப்போ போற வீட்டுக்கு மரியாதை எங்களுக்கு கொடுக்குறாங்களா மாமியார்? வா போன்னு பேசுறாங்க. ஆனா எங்க அப்பா வீட்டுக்கு நீங்க வரீங்க, மாமனாருக்கும் மருமகனுக்கும் வயசு எவ்வளவு வித்தியாசம்?
ஒரு 20 வயசு வித்தியாசம்.
எங்க அப்பா உங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்குறாங்க?
வாங்க மாப்பிள்ள, இருங்க மாப்பிள்ள, சாப்பிடுங்க மாப்பிள்ள, கட்டிங் போடுவோம் மாப்பிள்ள.
கொடுக்குறாங்களா சார்?
இந்த எதுக்கு வரா கைதுட்டு இப்படின்னு ஒன்று வருது. என்னன்னு தெரியுமா உனக்கு?
என்னன்னு தெரியலையே.
அதான் டமக்ரான்.
தமக்கரா?
டமக்ரான்
அதான் தமக்கரா.
அது வந்து கறி சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்ற சூப்பு.
அத நீங்க மட்டும்தான் சூப்பு தொண்டைக்கு, எங்களுக்கு
நீங்களும் சாப்பிடலாம்.
மெடிசனா?
அது நல்லா அந்த சிறப்பு வந்து எல்லா மெடிக்கல்லையும் கிடையாது. 12 மணி மெடிக்கலில் மட்டும்தான் கிடைக்கும்.
இல்ல என்ன சிறப்பு நேம்ஸ் மட்டும் சொல்லுங்க, நாங்க ஃபாலோ பண்றோம்.
நேம் வந்து பல சிறப்பு இருக்குது. ராயல் அக்கார்ட், 1848, மேன்சன் ஹவுஸு, And Began Kingluis, lemon Bacardi, Bowls, British, Juno, 5000.
இதெல்லாம் ஆனா பெண்ணா?
எது?
இந்த மெடிசன் நேம் ஆண்கள் சாப்பிட்ற மெடிசன்.
இதெல்லாம் டானிக்.
அதுதான் ஆண்கள் சாப்பிட்றதா பெண்கள் சாப்பிட்றதா?
எல்லாரும் சாப்பிடலாம்.
Common syrup.
எல்லாம் வந்து ஒரு மேன்சன் ஹவுஸில் தான் கிடைக்கும்.
ஓஹோ.
இந்த பொம்பளை யோசிக்கிறாங்க, இது என்னடி டானிக்கு நம்மளுக்கு கொடுக்க மாட்டேறாங்க.
இது எஸ் சார், வந்ததுலேருந்து அம்மா தான் தாய் தான் பேசுறாங்களே சார்.
ஆ கேளுமா.
ஒரு விஷயம் நான் கேட்குறேன் சார். இவ்வளவு பேச்சு அம்மா தான் அம்மா தான் சொல்லி பேசுறீங்க மஞ்சுநாதன்.
ஆ
அம்மா மாதிரி எல்லா கணவனுக்கும் பொண்டாட்டி கிடைக்கும் சார்.
ஆ
தாய் மாதிரி மனைவி வேணும்னு தேடி தேடி பாசமான மனைவியை உங்களால கண்டுபிடிச்சு கட்டிக்க முடியும்.
ஆ
ஆனா ஒவ்வொரு மனைவிக்கும் எங்க அப்பா மாதிரி புருஷன் கிடைச்சிருக்கா சார்? நான் கேட்கிறேன், உண்மையான கை தட்டுக்கா பெண்கள்லாம். ஏன் புருஷனை பார்த்து என்னங்க வாங்கப்பா போங்கப்பா சாப்பிட்டீங்களாப்பா ஏன் கேட்கிறோம்?
யா
எங்க அப்பாவுக்கு அப்புறம் உங்க மேலதானே சார் பாசமா இருக்கும்.
ஓஹோ,
எதுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம், கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அப்பா இன்ஷியல போட்ட ஒவ்வொரு பெண்ணும் கல்யாணத்துக்கு பிறகு புருஷனோட இன்ஷியல் ஏன் சார் போடுறோம்?
கடன் வாங்குறதுக்கு தான்.
இல்ல சார், எங்க அப்பாவுக்கு அப்புறம் எங்க கணவனுடைய பேரு கணவனுடைய இனிஷியலை நாங்க போடுறோம்னா தந்தைக்கு பின் அந்த பாசத்தை கட்டின புருஷனுக்கு தானே சார் கொடுக்குறோம்.
ஆ
அவ்வளவு பேச்சு பேசுங்க மஞ்சுநாதன். ஒவ்வொரு பொண்டாட்டி எப்படி தெரியுங்களா வாழறோம்? மீன் தொட்டி இருக்குல்ல, மீன் தொட்டி, மீன் தொட்டியில இருக்கிற மீன் மாறி ஒவ்வொரு மருமகளுக்கும் அழறதும் தெரியாது சிரிக்கிறதும் தெரியாது.
ஆ
தண்ணியில தவிச்சு எப்படி வாழ்றவங்களுக்கு தெரியுமா? நான் கேக்குறேன்,
ஒவ்வொரு மருமகளும் எப்படி வாழ்றீங்க?
மீன் தொட்டியில உள்ள மீன் மாதிரி வாழறோம்.
ஓ,
நீங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்கீங்க? ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எங்களோட
அந்த புறத்துலையா?
சொந்த புறத்துக்கே வேலை இல்லை, அந்த புறத்துக்கு வர போறீங்க.
பெரிய நொந்த புறமா இருப்பீங்க எவ்வளோ இருக்கீங்க நீங்க.
அப்படி கணவன் மனைவியோட சேர்ந்து வாழணும் சார். வாழும் போது எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கும்?
முத்து நகையே முழு நிலவை மாதிரி இருக்கும் ஐயா.
ஆகா,
முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, கண்ணிரண்டும் மயங்கிட கன்னிமையில் உறங்கிட நான் தான் பாட்டெடுத்தேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன்.
முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, இன்னும் பல பிறவிகள் நம்முடைய உறவுகள் வாழும் தொடர்கதைதான், உந்தன் தேசம் வளர்பிறைதான். முத்து நகையே முழு நிலவே, குத்து கொடி மலரே.
முத்து நகையே நல்லா ஜோரா ஒருத்தர கை தள்ளி கொடுங்க. அக்கா, பெண்கள் எங்க வருங்க சார்? ஆண்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா ஒவ்வொரு பெண்களும் இந்த காலத்துல சிங்க பெண்கள்.
எப்படி?
நான் கை தட்டுங்கன்னு கேட்கவே மாட்டேன். கையை அப்படி காட்டினாலே பெண்கள் கை தட்டுவாங்க. பாக்குறீங்களா?
எங்க?
கை தட்டலைன்னா என் வளையல கூட கழட்டி கொடுத்துட்டு போறேன்.
ரைட், கட்ட சொல்லு பாப்போம்.
அக்கா ப்ளீஸ்,
பிச்சை எடுக்காத.
இவ்வளவு நம்ப முடியல சார்.
தரு நீ இப்படி சொல்லணும். ஆனா என் பங்காளியை என்னை எப்படி காப்பாற்றுவாங்க தெரியுமா? நான் இப்படிலாம் கெஞ்ச வேண்டியதில்லை, இப்படிலாம் கெஞ்ச வேண்டியதில்லை. ஒரு வார்த்தை சொன்னா போதும், எப்படி கைதட்டு. அதியா விசிலும் சேர்த்து வருது.
சார் ஒரே நிமிஷம் சார். டேய் தம்பி, நீல கலர் பனியன், என்னைய பார். நான் யாரு உனக்கு? அத்தை. யாரு?
சித்தியா? டேய், அவன் சித்திங்கிற.
டேய் இங்க பாருடா தம்பி, நான் யாரு உனக்கு? அத்தை.
சித்தி.
பார்த்தோன்னே நல்லா சிரிச்சா சார், அழகா சிரிக்கிறானே. நமக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, ஒத்த பிள்ளை இந்த ஊர்ல சம்பந்தம் பேசலாம்னு நினைச்சேன். எப்ப மஞ்சன பேச்ச கேட்டு சிரிச்சானே உனக்கு பொண்ணு கொடுக்க கூட முடிவு பண்ணிட்டேன் சார்.
அவனும் வந்தவொடனே உன் பொண்ணை கட்டலாம் தான் நினைச்சான். இப்ப வேணான்னு முடிவு பண்ணிட்டான்.
ஏன்
ஆத்தாவுக்கே இவ்வளவு பெரிய வாயா இருக்கே, உன் மவளுக்கு எவ்வளவு பெரிய வாயா இருக்குமோ, வேணான்னு அவன் முடிவு பண்ணிட்டான்.
சார் வந்ததுல இருந்து தாய் தான் தாய் தான் பேசுறீங்கல்ல, உங்க அம்மா உங்க அப்பாவுக்கு சரியான தாரமா இருந்தாதான் மஞ்சுநாதன் பொறுத்திருக்க முடியும். உங்க அம்மா உங்க அப்பாவுக்கு நல்ல குடும்பம் பண்ணியிருந்தாதான் மகாராஜன் பொறுத்திருக்க முடியும். நினைச்ச பாருங்க, இல்லன்னு உண்மைதானே சார்?
உண்மைதான்.
சார் உங்க அம்மா உங்க அப்பாவை முந்தானையில முடிச்சு வச்சுக்கலாம், அது தப்பு இல்ல. உங்க அக்கா அவங்க உங்க மச்சான முந்தானையில முடிச்சு வச்சுக்கலாம், அது தப்பு இல்ல. நாங்க எங்க புருஷனை முந்தானையில முடிச்சு வச்சா என்ன தப்புங்கிறனா?
கரெக்டான கேள்வி இது. பெத்த தாய்கிட்ட போய் கேளுங்க. ஏம்மா, உன் மகளை கட்டி கொடுத்திய மேச்சேரியில எப்படி இருக்கு? என் மகளுக்கு என்ன குறை? என் மருமையே என் மக கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டார். ஏம்மா, உன் மயனுக்கு ஓமலூர்ல இருந்து பொண்ணு எடுத்திய உன் மருமக எப்படி? அவதான் வந்த உடனே என் மயனை புடிச்சு வச்சுக்கிட்டாலே, முந்தானையில முடிச்சு வச்சுக்கிட்டாலே, இவங்க மருமக மக மட்டும் வளைச்சு போட்டுக்கிட்டாலே, இவங்க மருமக இடிச்சு போட்டுக்கிட்டா. இதானே அன்னைக்கு இருக்கு.
பேசலாமா சார்? சார் தாய்ங்கிறவ 10 இருந்தா உங்களை 10 மாசம் சுமந்தான்னு வச்சுப்போம். நாங்க உங்களை 10 மாசம் சுமந்த உங்க தாயிட்ட இருந்து நாங்க தாம்பத்தியம் இருந்து உங்களை குழந்தை மாதிரி பாத்துக்கிறோம்ல.